தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, கடல் தாண்டி உலகெங்கும் இருக்கிற மக்கள், அப்பா வயசுல இருக்கிறவங்க, அம்மா வயசுல இருக்கிறவங்க, தாத்தா பாட்டி அண்ணா அக்கா தங்கச்சி தம்பி, ஸோ இப்படியான வயசுல இருக்கிற எல்லாருமே வந்து Divya Ganesh அவர்களுக்காக தங்களது குரலை வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுல பல பேர் 100% பேர் வந்து சொல்றது இந்த சீசன் 9ஓட டைட்டில் வின்னர் அவங்க தான், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த டைட்டில் டிசர்விங் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அடித்தட்டு மக்கள்ல இருந்து விஐபிஎல் வரைக்கும் Divya Ganesh மேம் அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்க அநீதி, அதே நேரத்தில் அவங்கள ஒரு ஒரு அவங்களுடைய புகழை அவங்களுடைய உண்மைகளை மறைக்கிறதுக்கு வெளியில கானா வினோத்தோட, விஜே பார்வதியோட, காமருடினோட, விக்கல்ஸ் வக்ரமோட, சாண்ட்ராவோட, சுபிக்ஷாவோட, இவனுங்களோட பிஆர் டீம் மற்றும் வேண்டப்பட்ட நபர்கள் இவனுங்க வந்து பரப்புகின்ற பொய் செய்திகள், வேண்டாத விடயங்கள் அத்தனையும் வந்து காமன் பீப்புள் பொதுமக்களால வந்து முறியடிக்கப்படுது. ஸோ மக்களின் குரல் வந்து திவ்யாவுக்காக ஓங்கி நிற்பதை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. அது சாதாரண மக்களா இருக்கட்டும், பெரிய நபர்களா இருக்கட்டும், ஒன்றாக மக்களாக திவ்யாவின் பக்கம் இந்த மக்கள் படை குவிந்திருப்பதை பார்க்கக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள சில விஐபிகள் வந்து, அதாவது நட்சத்திரங்கள் வந்து Divya மேம் அவர்களுக்காக ஒட்டுமொத்த பெண்களின் குரலாக குரலை கொடுத்திருக்காங்க. ஏன்னா இப்ப நம்ம பேசுறதை விட இல்ல வேற ஒரு காமனா பீப்புள் பேசுறதை விட ஒரு நட்சத்திரம் ரேஞ்சில் இருக்கிறவங்க பேசக்குள்ள அது பல மக்களை போய் சேரும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா Divya மேமுக்கு நடக்கிற அநீதிக்கு எதிராக வந்து அக்ஷிதா அசோக் மேம் அவர்கள் வந்து அவங்களுடைய சோசியல் மீடியால ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. அதாவது விக்கல்ஸ் விக்ரம் பேசின வார்த்தைகளுக்கு எதிராக அவங்களுடைய பதிவு. Seriously, when a woman stands up for herself, she is labeled as a fraud, selfish, or worse. It's dementing to see such a lack of basic respect and decency in the way some people choose to speak. Stay strong, we stand with you, Divya Ganesh அப்படின்ற மாதிரி Divya மேம டேக் பண்ணி போட்டிருந்தாங்க. 100% உண்மை மக்களே. ஸோ இது வந்து நான் நேத்தே சொல்லியிருந்தேன், இது வந்து Bigg Bossல Divya மேம் அவர்களுக்கு மட்டுமில்ல, இப்ப நீங்க என்ன தொழில் பெண்கள் பண்றாங்கன்னு வைங்க, டீச்சர்ஸா இருக்கட்டும், டாக்டர்ஸா இருக்கட்டும், இன்ஜினியர்ஸா இருக்கட்டும், இல்ல வேற சில இப்ப வீட்டு தொழில இப்ப ஆடை தைக்கிறதா இருக்கட்டும், இல்ல வீட்டுல குக் பண்ணி அதை வந்து விற்கிற பெண்கள் வந்து ஒரு முன்னேற விதத்துல ஏதாவது ஒரு சின்ன விடயம் சரியான முறையில ஒரு எதிர்த்து கேட்டா கூட பெண்ணுன்னா அடுப்பங்கரையில இருக்கணும், பெண்ணுன்னா சில இதுகளுக்கு மட்டும்தான், பெண்ணுன்னா வாயை மூடிட்டு இருக்கணும், பெண்ணுன்னா இப்படி மேக்கப் போடக்கூடாது, பெண்ணுன்னா இந்த ஆடை போடக்கூடாது, பெண்ணுன்னா குறிப்பிட்ட இதுக்கப்புறம் யாரோடையும் பேசக்கூடாது, இவங்க கூட பேசக்கூடாது அப்படின்னு பெண்ணின்னாவே அடிமையா பாக்குற அந்த ஒரு இது இப்பவும் இருக்கு. அதோட ஒரு வெளிப்பாடு தான் Divya மேம் அவர்கள் வந்து அவங்க ஒரு உண்மைக்காக குரல் கொடுக்கக்குள்ள அந்த ஈக்குவலிட்டி அப்படின்ற இதுல வந்து அவங்க பேசக்குள்ள பல பேரால பொறுத்து கொள்ள முடியல. மொக் பண்றாங்க, அதுக்கப்புறம் இப்படி பண்றாங்க, அப்படியான விடயங்களை வந்து பண்றாங்க. சரிங்களா? அது பார்க்க அவ்வளவு தூரம் வேதனையா இருந்தது. அப்ப பல பெண்கள் அதற்கு எதிர்த்து வந்து முக்கியமா இந்த விக்கல் சீக்கிரம் பண்ண கேவலமான செயலுக்கு எதிர்த்து வந்து குரல் கொடுப்பதை பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. அதுல Akshita ma'am thanks a lot. ஏன்னா நம்ம பேசுறதை விட உயர்ந்த இடத்துல, நம்மளை விட அந்த நட்சத்திர இடத்துல இருக்கவங்க பேசுனது தான் பல பேருக்கு போய் சேரும். அந்த ரீதியில அக்ஷிதா மேம் அவர்கள் ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாங்க, சிறப்பா இருந்தது. மக்களோட கருத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நேஹா அவர்கள். சோ அவங்களும் Divya மேம் அவர்களுக்காக சொல்லியிருந்தாங்க. அதாவது விக்ரம் என்ன இது வார்த்தைகள், செல்ஃபிஷ், ஃப்ராடு, அப்புறம் அந்த இன்னொன்னு சொன்னாங்கல்ல ஈகோஸ்டிக் மெக்கானிக்கோ மேமிக் அது, அப்புறம் இப்படியான விடயங்கள் என்ன இது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய அதிரடி கருத்துக்களை அவங்களோட சோசியல் மீடியால போட்டிருந்தாங்க. We stand with you Divya, to one of the strongest women I know, I hope you are okay அப்படின்ற மாதிரி Divya Ganesh மேம் அவர்களுக்கு அவங்களுடைய இதையும் வந்து போட்டிருந்தாங்க. சரிங்களா? சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஸ்ட்ராங்கா இருக்கிறா இல்ல அவ வந்து ரைசிங் ஆறா அப்படின்னா இந்த சமூகத்துல இருக்க சில கோழைகள் அந்த பொண்ணை அடக்கிறதுக்கு இப்படியான விடயங்கள் பண்றது. இது Bigg Bossல மட்டுமில்ல, உலகத்துல எல்லா மூலையிலுமே பெண்களுக்கு நடக்குதியா. சரிங்களா? சோ அப்ப இப்படி இருக்கக்குள்ள பல பெண்கள் Divya மேமுக்காக, அவங்களுக்கு நடந்த கொடுமைக்காக, அவங்களுடைய புகழை மறைப்பதற்காகவும், அவங்களை பத்தி பொய்யான தவறான விடயங்களை பரப்புவதற்கு எதிராகவும் பெண்கள் அண்ட் மக்கள், அதுல ஆண்கள், அப்பா வயசுல இருக்கவங்க, அம்மா வயசுல இருக்கவங்க, தாத்தா பாட்டி தங்கச்சி தம்பி வயசுல இருக்க எல்லாருமே வந்து குரல் கொடுப்பதை பார்க்க கூட சிறப்பா இருக்கு. இதுதான் Divya மேமுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. எழுதி வச்சுக்கோ, Bigg Boss Tamil Season 9ஓட டைட்டில் வின்னர் ரைசிங். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஆரி அவர்களுக்கு இப்படி நடந்தது, ஆரிக்காக குரல் வந்தது. பட் அதுக்கப்புறம் ஆஃப்டர் லாங் டைம் Divya மேமுக்காக மக்கள் பண்றாங்க சம்பவம் சிறப்பா இருக்கு. நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்க. தவறாம Divya மேமுக்கு ஆஃபிஷியலி ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார் உங்களுடைய ஓட்டை போடுங்க. இப்போ ஒரு நாளைக்கு 10 மிஸ் கால் அவங்களுடைய நம்பருக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் அன்அஃபிஷியல் தமிழ் கிளீஸ். சரிங்களா? தமிழ் கிளீஸ்னு கூகுள் அடிச்சீங்கனாலே முதலாவது ஆப்ஷன்ல வரும். அதுக்குள்ள போய் Divya மேமுக்கு உங்களுடைய ஓட்டை போட்டுக்கிட்டே இருங்க. சரிங்களா? நன்றி. சோசியல் மீடியால உங்களுடைய கருத்துக்கள், நடக்கிற அநியாயங்களுக்கு எதிராக உங்கள் பதிவையும் போடுங்க. நன்றி.